இனிமேல் ஒரு நாளில் ஒரு மணி நேரமாவது காலணி அணியாமல் நடங்கள். பிறகு நடக்கும் அற்புதத்தை நீங்களே உணர்வீர்கள். காலணிகள் அணியாமல் வெறுங்காலில் நடப்பதன் நன்மைகள் பற்றியும் அதனால் ஏற்படும் சாத்தியமான பாதிப்புகள் பற்றியும் நீங்கள் அறிந்திருக்க வேண்டியது முக்கியம். சிலர் வெறுங்காலில் நடப்பது உடலுக்கு நல்லது என்று கருதினாலும் பாதுகாப்பற்றதாக தோன்றலாம். உண்மையில் வெறுங்காலில் நடப்பது உடலுக்கு பல்வேறு நன்மைகளை தரும். ஆனால் சில அபாயங்களும் இருக்கலாம். வெறுங்காலில் நடந்தால் பாதங்களில் அழுத்தம் ஏற்பட்டு இரத்த ஓட்டம் சீராக செல்ல உதவுகிறது. காலணிகள் இல்லாமல் நடப்பதனால் கால்களின் தசைகள் பலப்படுகின்றன. தொடை, முழங்கால், இடுப்பு உள்ளிட்ட பகுதிகளும் உறுதியாகிறது. வெறுங்காலில் நடக்கும் பொழுது தரையில் நேரடி தாக்கம் கிடைப்பதால் உடல் சமநிலையை பேண அதிக உதவியாக இருக்கிறது. தரையுடன் நேரடியாக தொடர்பு கொள்வதால் மன அழுத்தம் குறையும், மன உறுதியும் அதிகரிக்கும். காலணிகள் இன்றி நடப்பது இயற்கையான நடைப்போக்கை வளர்க்க உதவுகிறது. வேகமாகவும் எளிதாகவும் நகர உதவுகிறது. குழந்தைகள் வெறுங்காலில் நடக்கலாமா? குழந்தைகள் வெறுங்காலில் நடப்பதை விரும்புவார்கள். இது அவர்களுக்கு இயற்கையான பழக்கமாக இருக்கும். சிறு வயதில் வெறுங்காலில் நடப்பதால் அவர்களின் கால்கள் வலுவாகவும் இயக்கம் சுலபமாகவும் இருக்கும். ஆனால் பாதுகாப்பு முக்கியம் என்பதால் பெற்றோர்கள் குழந்தைகளை பாதுகாப்பாக வெறுங்காலில் நடக்க அனுமதிக்கலாம். சுத்தமான இடங்களில் மட்டுமே நடக்கச் செய்தால் அவர்களின் உடல் வளர்ச்சிக்கு இது நல்லது. வெறுங்காலில் நடப்பதன் பாதிப்புகள்: தெருக்களில், பாதைகளில் உடைந்த கண்ணாடி, முள், ஆணி போன்றவை இருக்கலாம். இது கால்களில் காயங்களை ஏற்படுத்தும். சுத்தமில்லாத இடங்களில் நடந்தால் பூஞ்சை, பாக்டீரியா போன்ற தொற்று ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. சமநிலையற்ற இடங்களில் வெறுங்காலில் நடந்தால் நிலைப்படுத்த முடியாமல் தவறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். எங்கு வெறுங்காலில் நடக்கலாம்? புல்வெளி, மணல் போன்ற இயற்கை இடங்களில், தரையில் விரிப்பு அமைந்த இடங்களில், கோயில்கள் மற்றும் புனித தலங்களில் வெறுங்காலில் நடப்பது உடலுக்கும் மனதுக்கும் நல்லது. ஆனால் பாதுகாப்பு முக்கியம் என்பதால் ஒழுங்காகவும் சரியான இடங்களில் மட்டும் நடைபயிற்சி மேற்கொள்வது அவசியம். ஒரு நாளில் குறைந்தபட்சம் ஒரு மணி நேரம் காலணிகள் அணியாமல் நடப்பது உடலுக்கு பல நன்மைகள் தரும். இது உடல் தசைகள் பலப்படுத்தி இரத்த ஓட்டத்தை சரி செய்ய உதவுகிறது. மேலும் வெறுங்காலில் நடப்பதால் கால்களின் தசைகள் வலுவாகி முழங்கால், தொடை போன்ற பகுதிகளும் உறுதியாகிறது. இதுவே உடல் சமநிலையை அதிகரிக்கவும் மன அழுத்தத்தை குறைக்கவும் உதவுகிறது. வெறுங்காலில் நடப்பது இயற்கையான நடைப்போக்கை வளர்க்கவும் எளிதாக நகரவும் வழிவகுக்கிறது. இதை குழந்தைகளுக்கும் அனுமதிப்பது அவசியம். ஆனால் சுத்தமான மற்றும் பாதுகாப்பான இடங்களில் மட்டுமே. இதன் மூலம் உடல் மற்றும் மனநிலை மேம்படும். ஆனால் இடம் மற்றும் சூழல் பாதுகாப்பாக இருக்க வேண்டும்.